அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கை ஒரு பூந்தோட்டம் என்றாலும் அதில் பூக்களை மட்டும் எதிர்பார்க்க முடியாது. அதில் சில முட்களும் இருக்கத்தான் செய்யும். அந்த முட்கள் நம்மை பாதிக்காதவாறு நாம் கவனமாக இருக்க வேண்டும். முட்கள்தான் நம் பிரச்சனைகள். பிரச்சனைகள் இல்லாத மனிதனே இல்லை எனலாம். என்ன பிரச்சனை ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு மாதிரியாக இருக்கும், அவ்வளவுதான். ஒரு கல்லில் விழும் ஒவ்வொரு அடியும் அந்த கல்லை எப்படி ஒரு அழகிய சிலையாக மாற்றுகிறதோ அதுபோலதான் நம் ஒவ்வொரு பிரச்சனைகளும் நம்மை செதுக்குகின்றன. மேலும் வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைய உதவுகின்றன. நீங்கள் அடிவாங்க தயாராக இல்லை என்றால் உங்களால் அழகான சிலையாக மாற முடியாது. வாழ்க்கையில் பெரும்பாலான பிரச்சனைகள் இரண்டு காரணங்களால் ஏற்படுகின்றன. ஒன்று, நாம் சிந்திக்காமலே செயல்படுகிறோம். மற்றொன்று, நாம் செயல்படாமல் தொடர்ந்து சிந்தித்து கொண்டே இருக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு மனிதனுக்கும் பிரச்சனை இருக்கும். பிரச்சனை இல்லாத மனிதனே இல்லை. ஆகையால் உங்களை யாருடனும் ஒப்பிட்டு பார்க்காதீர்கள். வெற்றிக்கும் தோல்விக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை நிர்ணயிப்பதுதான் பிரச்சனை. பிரச்சனை வாட்டி வதைத்தாலும் கடுமையாக பாடுபட்டால்தான் பிரச்சனைகளோடு மல்லுக்கு நின்று தீர்வு காண முடியும். பிரச்சனைகளே இல்லாத ஒரு வாழ்க்கைக்கு ஆசைப்படுவது என்பது காற்றே இல்லாத பூமியில் வாழ ஆசைப்படுவதை போன்றது. அதனால் பிரச்சனைகளே இல்லாமல் வாழ வேண்டும் என்ற ஆசையை விட்டுவிட்டு நம் வாழ்வில் வரும் பிரச்சனைகளை எவ்வாறு கையாளலாம் என்பதில் கவனத்தை குவியுங்கள். பிறர் ஏதாவது பிரச்சனையில் இருக்கும்போது பிரமாதமாக யோசனை சொல்வாய். ஆனால் அதே பிரச்சனை உனக்கு வரும்போது நீ சங்கடத்தில் ஆழ்ந்து விடுவாய். ஏனென்றால் பிறர் பிரச்சனையில் உனக்கும் பிரச்சனைக்கும் நிறைய இடைவெளி இருக்கிறது. ஆனால் உன் பிரச்சனையில் இடைவெளி இருப்பதில்லை. உனக்கும் உன் பிரச்சனைக்கும் இடையே ஒரு தூரத்தை உருவாக்கிக்கொள். பிரச்சனையை தீர்க்க ஒரே வழி இதுதான். அதிகமான பிரச்சனைகள் மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடுவதால் தான் ஏற்படுகிறது. மற்றவர் விஷயத்தில் தலையிடுவதை தவிர்த்தாலே அநேகமாக பிரச்சனைகளை தவிர்த்து விடலாம். மனிதன் எதிர்பார்ப்புகளோடு வாழ்வதால் மட்டுமே பிரச்சனைகளை தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவம் இல்லாதவர்களாக மாறிவிடுகிறார்கள். ஒருவரை பற்றி மற்றவரிடம் பேசுவதை விட அவரை பற்றி அவரிடமே மனம் விட்டு பேசுங்கள். உங்கள் பல பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். உங்களின் தோல்வி எங்கே ஒளிந்துள்ளது தெரியுமா? பிரச்சனைகள் வரும்போது அல்ல, அதைக் கண்டு நீங்கள் பயந்து விலகும் போது. சில நேரங்களில் நம் பிரச்சனைகள் தீர்க்க முடியாத பெரும் பிரச்சனைகளாக தோன்றலாம். ஆனால் அவை அவ்வாறு அல்ல. எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு என்பது நிச்சயம் உண்டு. பிரச்சனைகளைக் கண்டு நாம் பின்வாங்காமல் அதை தைரியத்துடன் எதிர்கொள்ள கற்றுக்கொண்டால் வாழ்க்கை மிகவும் எளிதான பயணமாக மாறிவிடும். உங்கள் பிரச்சனைகளைக் கண்டு விலகி ஓடாமல் அவற்றை எதிர்கொண்டால் உங்கள் அனைத்து பிரச்சனைகளும் மிகவும் சிறியதாகிவிடும்.
மௌனம் மற்றும் புன்னகை இரண்டும் சக்தி வாய்ந்த வார்த்தைகள். புன்னகை பல பிரச்சனைகளை தீர்க்கும் வழி மற்றும் மௌனம் பல பிரச்சனைகளை தவிர்க்கும் வழி. தண்ணீர் அமைதியாக இருக்கும்போது தூசுகள் அடியில் தானாகவே தங்கிவிடும். அதுபோல வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது அமைதியாக இருங்கள், தானாகவே அடங்கிவிடும். வாழ்க்கையில் எப்போதும் எப்படி இருக்கிறோம் என்பது முக்கியமில்லை. ஏதேனும் பிரச்சனை வரும்போது எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதில்தான் இருக்கிறது நம்முடைய மன தைரியம். யாரிடமும் பிரச்சனையை கூறினாலும் தீர்வு கிடைப்பதில்லை, தீவிரம்தான் அடைகிறது. உனது பிரச்சனைகளை உன்னால் தான் சரி செய்ய முடியும். ஏனெனில் அதை உருவாக்கியவனே நீதான். எனக்கு பிரச்சனை என்று ஒருபோதும் சொல்லாதீர்கள். பிரச்சனை என்றால் பயமும் கவலையும் வந்துவிடும். எனக்கு ஒரு சவால் என்று சொல்லி பாருங்கள், தைரியமும் தன்னம்பிக்கையும் தானாக வந்துவிடும். ஒவ்வொரு பிரச்சனைக்குள்ளேயும் ஒரு வாய்ப்பு உள்ளது. பிரச்சனைக்கு சிறந்த ஆயுதம் பொறுமைதான். பொறுமை அனைத்திற்கும் பதில் சொல்லும். ஆனால் சற்று காலதாமதமாகலாம். பிரச்சனைகளை மட்டுமல்ல, பிரச்சனைக்குரிய மனிதரையும் தள்ளி வைத்தே பாருங்கள். எதிர்மறையான மனிதர்களிடமிருந்து விலகியே இருங்கள். அவர்கள் ஒவ்வொரு தீர்விலும் பிரச்சனைகளை காண்பார்கள். சந்தோஷம் என்பது பிரச்சனையில்லாத வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்வதில்லை. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதனை எதிர்கொண்டு நாம் மகிழ்ச்சியாக வாழ்வதுதான். நீச்சல் தெரிந்தவனுக்கு குளத்தின் ஆழத்தை பற்றி கவலை இல்லை. அதுபோலதான் வாழ்க்கையை ரசிக்க தெரிந்தவனுக்கு பிரச்சனையை பற்றிய கவலை இல்லை. பிரச்சனையை எப்போதுமே சகித்து கொள்ளாமல் எதிர்கொண்டு சமாளியுங்கள். பயந்தால் வரலாறு படைக்க முடியாது. எப்போதும் ஒரு பிரச்சனை அதிகமாகிறது என்றால் அது முடிய போகிறது என்றே அர்த்தம். பிரச்சனை அதிகமாவதை எண்ணி பயப்படாதே. ஒரு வழியில் அது முடியப் போகிறது என்பதை எண்ணி தைரியமாக இருங்கள்.